வேப்ப மரத்தின் வேரில் தேனையை ஊற்றி வளர்த்தாலும் அதன் கசப்புத்தன்மை மாறாது. அப்படித்தான் சில மனிதர்களும். தினமும் உன்னை உப்பு மூட்டை சுமக்க வேண்டும். நீ திட்டும்போது நான் உப்பில்லாதவனாய் நிற்க வேண்டும்.
I don't care what you think of me. I was not born to impress you.
நான் சாலையில் நடந்து செல்லும்போது வலது கையில் பிறகும் ஆறாவது விரல் அப்பாவின் சுண்டு விரல். வேலை முடிந்து வீட்டிற்கு வருகையில் அப்பாவின் வண்டி சத்தம் கேட்டு ஓடி வரும் குழந்தை. இதை விட ஆனந்தம் என்ன இருக்கு ஒரு அப்பாவிற்கு? டாக்டர்,
நான் இந்த மாத்திரைகளை சாப்பிட்டால் எதன் சைட் எஃபெக்ட் வருமா?
You should have asked him when you were eating puffs, pizza and burgers.
Idiyappam வித்துட்டு போறான். சத்தம் கேட்டு வெளியே வர்றதுக்குள்ள எக்ஸல்ல ஜொயின்னு போயிடுறான். வியாபாரம் பண்ண வர்றானா இல்ல பொண்டாட்டி தொல்லை தாங்க முடியாம வெளியே சுத்துறானானே தெரியல.
ஆண்டவா, பிரச்சனைய சமாளிக்கிற மனதைரியத்தை எனக்கு கொடுப்பா.
பிரச்சனையை தான் என்னால கொடுக்க முடியும், அத நீ தான் சமாளிச்சுக்கணும்.
சொந்தக்காரங்கிட்ட மட்டும் கடன் கேட்டு பாருங்க, பணம் கொடுக்க மாட்டானுங்க. அறிவுரை மட்டும் நிறைய கொடுப்பானுங்க.
கடைக்கு போறதுக்கு மட்டும் கடைசி பையனை அனுப்புறாங்க. ஆனா கல்யாணம் மட்டும் முதல்ல மூத்த பையனுக்கு பண்றாங்க. என்னங்கடா நியாயம்?
ஆம்புலன்ஸ் பாத்தோட ஒதுங்கி நிக்கிறவன் வெளிநாட்டுக்காரன். ஆம்புலன்ஸ் பின்னாடியே போனா சீக்கிரம் போயிடலான்னு கண்டுபிடிச்சவன் நம்ம ஊர்க்காரன்.
ஹோட்டல்ல சாப்பிட்டுட்டு காசு குடுக்கலன்னா மாவாட்ட சொல்ற மாதிரி, பேங்க்ல லோன் வாங்கிட்டு பணம் கட்டலனா பேங்க்க வேலை கொடுத்தா நல்லா இருக்கும். ஒரு நாள் லீவு கேட்க ஒன்பது முறை இருமி காட்ட வேண்டியதா இருக்கு. மனுஷனை நம்புங்க.
வாழ்க்கையில ஏதாச்சும் நல்லது நடந்துடா போதும்.
காளான் வாங்கி கொடு, பரோட்டா வாங்கி கொடுன்னு உசுர வாங்குறானுங்க.
சந்தோஷம் வந்தா சீக்கிரம் அனுபவிச்சிரணும், கஷ்டம் வந்தா சீக்கிரம் அனுப்பி வச்சிரணும். அப்பதான் வாழ்க்கை நல்லா இருக்கும்.
சந்தோஷம் வண்ட சேக்கிரம் அனுபவிச்சிதனும், கஷ்டம் வண்ட சேக்கிரம் அனுப்பி வச்சிதனும். அப்போ தான் வாஸ்காய் நல்லா இருக்கும்.
செய்யாத தப்புக்கு தண்டனை தருவீங்களா?
இல்ல. ஏன் அப்படி கேக்குறா?
நான் ஹோம்வொர்க் செய்யவில்லை, அதான் கேட்டேன்.
எதையும் எடுத்துச் செல்ல முடியாது என தெரிந்தும் எல்லாவற்றையும் அடைய ஆசைப்படுகிறான் மனிதன்.
உங்கள் வெற்றி தோல்வியை முடிவு செய்வது குருப்பெயர்ச்சியோ சனிப்பெயர்ச்சியோ அல்ல, உங்கள் முயற்சியும் பயிற்சியும் தான்.
தாய்க்கு பின் தாரமானால்
தந்தைக்கு பின் தந்தை மட்டுமே.
யாராலும் அந்த இடத்தை நிரப்ப முடியாது.
பணம் சம்பாதிப்பது குண்டூசியால் பள்ளம் தோண்டுவது போல, ஆனால் செலவழிப்பது குண்டூசியால் பலூனை உடைப்பது போல.
மீண்டும் ஒரு முறை முகம் பார்த்து பேச வேண்டியிருக்கும் என்ற ஒரு காரணத்திற்காகவே நம்முடைய பல கோபங்கள் தற்கொலை செய்து கொள்கின்றன.
எத்தனையோ பேர் நான் இருக்கிறேன் என சொன்னாலும் அப்பாவை போல் யாயாராலும் இருக்க முடியாது.
அப்பாவின் தோள்மேல் ஏறி அமர்ந்து சாமி பார்க்கும் பருவத்தில் தெரியவில்லை, சாமி மேல்தான் ஏறி நின்றேன் என்று.
பேசி பேசியே ஏமாற்றுகிறார்கள் என்பதெல்லாம் பொய்.
அவர்களது பேச்சில் நாம் ஏமாந்து விடுகிறோம் என்பதுதான் உண்மை.
பணத்திற்கு தெரிந்த ஒரே மொழி, இன்று நீ என்னை காப்பாற்றி வைத்தால் நாளை நான் உன்னை காப்பாற்றுவேன் என்பதுதான்.
சொந்தம் என்பது சுண்ணாம்பு மாதிரி, அளவா இருக்கணும். அளவுக்கு மீறினால் வாயும் வெந்து போகும், வாழ்க்கையும் நொந்து போகும்.
அம்மாவின் அடிவயிற்று பிரசவத் தழும்புகளுக்கு
இணையானவைதான்
அப்பாவின் உள்ளங்கை காய்ப்புகள்.
This life makes me realize moment by moment that even to desire, one needs a qualification.
Those who betrayed by feigning affection, one should forget to the extent that even their name shouldn't be remembered.
நான் கடவுளிடம் ஒரு வரம் கேட்டேன், எல்லோருக்கும் பிடித்தவனாக இருக்க வேண்டும் என்று. அவர் சிரித்துக்கொண்டே,
முகம் எது, முகமூடி எது என்றே தெரியாமல் பழகிக் கொண்டு இருக்கிறோம் சில மனிதர்களிடம்.
எத்தனை முறை சண்டை போட்டாலும் தேடி வந்து பேசும் தெய்வம் தாயைத் தவிர வேறேதும் உண்டோ இந்த உலகில்?
தான் தடுமாறி விழுந்த இடங்களில் தவறிக்கூட தன் மகன் விழுந்துவிடக் கூடாது என்று நினைப்பவரே அப்பா.
அடுத்தவன் வீட்ல செத்தா பேய், நம்ம வீட்ல செத்தா சாமி.
ம் ம் இவ்ளோதான் மனுஷ வாழ்க்கை.
பத்து தலைமுறையின் ஏழ்மையை ஒற்றை தலைமுறையில் மாற்றும் வல்லமை கொண்ட ஒரே ஆயுதம் படிப்பு மட்டுமே. எப்பாடுபட்டாவது படியுங்கள்.
அடிக்கடி அழைத்த அலைபேசி எண் இன்று அமைதியாக உறங்கிக் கொண்டிருக்கிறது. அழைக்கவும் முடியாமல், அழிக்கவும் முடியாமல்.
ப்ரோ, தீபாவளிக்கு உங்க பிளான் என்ன?
எழுந்திருப்பேன், குளிப்பேன், சாப்பிடுவேன், எவனாச்சும்
பட்டாசு வெடிச்சா வேடிக்கை பார்ப்பேன், திரும்ப நைட்டு சாப்பிட்டு
தூங்குவேன்.